அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு காலத்தில் மனிதன் தொழுகையில் ஆர்வம் காட்டி தொழுகையை நிறைவேற்ற முயற்சி செய்கிறான். மனதில்லா மனதோடு கூட உளு தூய்மையாக்கல் செய்து அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்தின் முன்னிலையில் நிற்கிறான். ஆனால் பின்னர் ஒரு காலம் வருகிறது. அப்போது மனிதன் தொழுகையை கைவிட விரும்பினாலும் தொழுகை அவனை கைவிடுவதில்லை. இன்று நாங்கள் உங்கள் முன் அத்தகைய ஒரு முதியவரின் வீடியோவை அறிமுகப்படுத்துகிறோம். மிகவும் கடுமையான நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருந்தபோதும் இவர் எவ்வாறு அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்தின் வணக்கத்தை நிறைவேற்றுகிறார் என்பதை இந்த வீடியோவில் நீங்கள் காணலாம். தொழுகை நேரம் வரும்போது இவர் விழித்து காற்றில் ஊழு செய்கிறார். பின்னர் தொழுகையை நிறைவேற்றத் தொடங்குகிறார். இந்த நிகழ்வு ஒரு முறை அல்லது இரண்டு முறை மட்டும் நடந்திருந்தால் அதை தற்செயல் என்று அழைக்கலாம். ஆனால் இவர் தினமும் ஐந்து வேளை தொழுகையை நிறைவேற்றுகிறார். மருத்துவர்களின் கருத்துப்படி இவ்வளவு கடுமையான நிலையில் அவருக்கு எப்படி உணர்வு வருகிறது, எப்படி தொழுகையை நிறைவேற்றுகிறார் என்பதை அறிவியல் ரீதியாக விளக்க முடியவில்லை. நமது அன்பிற்குரிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நம்மையும் காஃபிர்களையும் பிரிக்கும் ஒரே விஷயம் தொழுகையாகும். ஒருவர் தொழுகையை கைவிட்டால் அவர் காஃபிராக மாறியதற்கு ஒப்பாகும். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத்தின் தெய்வீக சக்தி நமக்கும் இவ்வாறு உறுதியுடன் தொழுகையை நிறைவேற்றும் பாக்கியத்தை வழங்கட்டும். ஆமீன்.